அதாவது திருச்செங்காட்டில் சிறுத்தொண்ட பக்தர் தன் மனைவி வெண்காட்டாளுடன் ஹரிபூஜை, குரு பூஜை, அந்திபகல் பூஜை செய்து தன் மகன் சீராளனோடு ஈஸ்வரனாரால் புத்திரன் சீராளனை ஈன்றெடுத்து யாதொரு குறையும் இல்லாமல் வாழ்ந்து வந்தார். சீராளன் 5 வயதிலேயே சகலமும் கற்று வளர்ந்து வந்தார். அப்படி இருக்கும் நாளில் வெண்காட்டாள் தன் நாயகனிடம் தர்மம் செய்ய வேண்டும் என்று கூறுவது எப்படி என்றால், நாதா, நாமும் நமது புத்திரனும் இதுகாறும் யாதொரு குறையும் இல்லாமல் வாழ்ந்து வந்தோம். ஆனால் தான தர்மம் செய்யாமல் வீண்காலம் கழித்து விட்டோம். இவ்விதம் வாழ்நாளை வீணாய் ஆக்குவதால் யாதொரு பிரயோஜனமும் இல்லை. சுவாமி, தர்மம் என்ற விதையை நாடி மனம் என்ற தண்ணீர் விட்டு அன்பு என்ற வேலியையும் கட்ட வேண்டும். அவ்விதம் செய்யாவிட்டால் நமது செல்வம் அழிந்துவிடும். செல்வம் தான் அழிந்துவிடும் என்றால் நம் உடம்பும் அழியக்கூடியதே. அரும்பெறல் யாக்கையை பெற்ற பயத்தால் பெரும் பயனுமாற்றவே கொள்க. கரும்பூர்ந்த சாறு போல் சாலவும் பின்னுதவி மற்றதங்கோது போல் போகும் நமதுடம்பே. மேலும் எப்பிறவியிலும் மேலானது மானிட பிறவி. சகல பிறவிகள் என்றும் தப்பி அரிது அரிது மானிடராதல் அரிது மானிடராயினும் கூன்குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது. செவிடு பேடு நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. ஞானமும் கல்வியும் நயத்த காலையும் தானமும் தர்மமும் தான் செய்தல் அரிது. தானமும் தர்மமும் தான் செய்தானாயின் வானவர் நாடே வழி திறந்திடுமே. அதனால் தர்மத்தை சிறப்போடு செய்ய வேண்டும் பிரபு.
ஏமாப்ல
தத்தா.
தாதைய தருகிறதை.
ஆதைதான் ஆசைக்கு இசைந்த எந்த நாதா எந்த அன்புள்ள மன்னவரே சுவாமி.
ஆசைக்கு செய்த எந்த நாதா, எந்த அன்புள்ள மன்னவரே சாமி.
ஆதைதார் ஆசைக்கு இசைந்த எந்தன் நாதா, எந்தன் அன்புள்ள மன்னவரே சுவாமி.
இசைந்த எந்த நாதா, எந்த அன்புள்ள மன்னவரே சாமி.
ஆதைதா தேசம் புகழும் எந்த நாதா, இந்த தேன்மொழியால் உரைத்திடுவேன் சாமி.
ஐயா தேசம் புகழும் எந்த நாதா, இந்த தேன்மொழியால் உரைத்திடுவேன் சாமி.
ஆதைதா ஏசில்லா உலகமெல்லாம் நாதா, நாம் இனியவர தாண்டிடினோம் சாமி.
ஐயா ஏசில்லா உலகமெல்லாம் நாதா, நாம் இனியவர தாண்டிடணும் சாமி.
ஆதைதா காசும் பணத்தை தேடி நாதா, நாம் கனசம்பத்தாய் வாழ்ந்தாலுமே சாமி.
ஐயா காசு பணத்தை தேடி நாதா, நாம் கனசம்பத்தாய் வாழ்ந்தாலும் சாமி.
ஆதைதா யமன் வந்தழைக்கும் போது நாதா, நாம் ஏது பதிலோதிடுவோம் சாமி.
ஐயா யமன் வந்தழைக்கும் போது நாதா, நாம் ஏது பதிலோதிடுவோம் சாமி.
ஆதைதா பொருளுள்ள போதே தர்மம் நாதா, நாம் புண்ணியத்தை செய்திடுவோம் சாமி.
ஐயா பொருளுள்ள போதே தர்மம் நாதா, நாம் புண்ணியத்தை செய்திடுவோம் சாமி.
ஆதைதா அன்ன கோடி எடுத்து நாதா, நாம் அம்பூமியில் கட்டிடுவோம் சாமி.
ஐயா அன்ன கோடி எடுத்து நாதா, நாம் அம்பூமியில் கட்டிடுவோம் சாமி.
ஆதைதா ஆயிரம் பேரு கண்ணும் நாதா, நாம் அன்புடன் முதலிப்போம் சாமி.
ஆயிரம் பேரு கண்ணம் நாதா, நாம் அன்புடன் முதலிப்போம் சாமி.
ஆதைதா பொருளுள்ள போதே தர்மம் நாதா, நாம் புண்ணியத்தை செய்திடுவோம் சாமி.
ஐயா பொருளுள்ள போதே தர்மம் நாதா, நாம் புண்ணியத்தை செய்திடுவோம் சாமி.
ஆதைதார் அன்ன கோடி எடுத்து நாதா, நாம் அம்பூமியில் கட்டிடுவோம் சாமி.
ஐயா அன்ன கோடி எடுத்து நாதா, நாம் அம்பூமியில் கட்டிடுவோம் சாமி.
ஆதைதார் நன்னே நானே நானா, நன்னே நானே நானே நானா.
ஐயா நன்னே நானே நானா, நன்னே நானே நானே நானா. ஜெகதத்தித்தாம் தருகிறதாம், அதைய தாதைய தருகிறதை.